அன்பளிப்பு ஏழை பணக்காரருக்கு கொடுக்கலாம், பணக்காரர் ஏழைக்கு கொடுக்கலாம். அன்பளிப்பு வரும்போது நான் கை நீட்டுவது ஹராம் அல்ல, சுன்னத். ஞாபகம் வையுங்கள், எல்லாம் பாடம். ஆனா அன்பளிப்பினுடைய இன்னொரு கண்டிஷன், கொடுத்த அன்பளிப்பை சொல்லி காட்டக்கூடாது. கொடுத்த அன்பளிப்பை சொல்லி காட்டக்கூடாது. சில பேர் கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் சொல்றது, விடுறதே இல்லை. பார்க்கும் போதெல்லாம் அதெல்லாம் அந்த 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 அவர் கழுத்துல ஒரு ஜெயின் போட்டுக்காரு பாருங்க, அவருக்கு பேர் வைக்கும்போது நான் தான் கொடுத்தேன், அவருக்கு பேர் வைக்கும்போது இவர் கொடுத்தார் அந்த ஜெயின், அந்த ஜெயின் அத்து போய் இப்ப புதுசா போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு பார்வை மக்கள்கிட்ட இருக்குது. கொடுத்ததை சொல்லி காட்டுற ஒரு வாழ்க்கை, அது நல்ல வாழ்க்கை இல்ல. தர்மத்தை கூட சொல்லாதீங்கிற அல்லாஹ். கவுலும் மாரூபன் ஹைரும் மின் சதகத்தை யத்பஉஹா அதா. தர்மத்தை கொடுத்துட்டு சொல்லி காட்டி நோவினை கொடுப்பதை விட நீ தர்மமே கொடுக்க வேண்டாம், நல்ல வார்த்தையை சொல்லி அனுப்பிடு. தர்மம் கொடுத்த கொடுத்துட்டு நோவினை படுத்துகிறாய், உனக்கெல்லாம் பொழைக்க தெரியாதா, உனக்கெல்லாம் வயசா இல்ல, உனக்கு உடம்பா இல்ல, தெம்பா இருக்கிறாயே, சம்பாதிக்க வேண்டியது தானே. அந்த வேலை உனக்கு இல்ல, அவன் மீது நீ பொறுப்பாளனா? அவன் வாங்குறான், நீ கொடுத்துரு. ஆனால் நீங்கள் வாங்காதீர்கள். யாசகம்.